கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ ஜனங்களே, அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்து பூமியிலே அடிமைகளாக இருந்த மக்களுக்கு விடுதலையை, சுதந்திரத்தை கொடுக்க வந்தார் என்பதை அறிவிக்க வந்திருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த மனுக்குலம் எல்லாம் ஒரு அடிமைத்தனத்துக்குள்ளே காணப்பட்டது. என்ன, எதற்குள்ளே அடிமையாக்கப்பட்டார்கள் என்று சொன்னால், பாவத்தினாலே அடிமைகளாக இருந்தார்கள். பாவத்திலே அடிமைப்பட்டு அந்த பாவத்திலிருந்து விடுவிக்க வழி தெரியாமல் திகைத்துக் கொண்டிருந்த மக்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார் என்று நான் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம் சொல்லுகிறது, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே எல்லா மனிதனுக்கும் பாவ பிடியிலிருந்து, பாவ கட்டிலிருந்து விடுதலை கொடுக்க வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறார். ஆகவே பிரியமான தேவ ஜனங்களே, இன்றைக்கு உலகத்திலே எல்லாவற்றுக்கும் வழி உண்டு. பணம் சம்பாதிக்க வழி உண்டு, பொருள் சம்பாதிக்க வழி உண்டு. ஆனால் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்க வழி உண்டா? யாராவது உங்கள் பாவத்தை மன்னிக்க முடியுமா? உங்கள் பாவத்தை யாராவது ஏற்றுக்கொள்ள முடியுமா? அல்லது உங்கள் பாவத்துக்காக யாராவது மரித்திருக்கிறார்களா? நீங்க சொல்ல முடியுமா? பிரியமானவர்களே, இந்த உலகத்துல ஒருத்தர் கூட நமக்காக, நம்முடைய பாவத்துக்காக வந்து பூமியிலே மரிக்கவில்லை, வழிகாட்டவில்லை. எல்லாரும் என்ன சொன்னாங்க? பாவம் நிவர்த்தி ஆகணுமா? இந்த நதியில போய் குளி, அந்த குட்டையில போய் குளி, இந்த ஆத்துல குளி, அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பலி செலுத்து, ஆட்டையாவது மாட்டையாவது கோழியாவது பலி செலுத்து, உன் பாவ நிவர்த்தி ஆகும்னு சொல்லி கற்றுக் கொடுத்தாங்க. மனுஷன் பாவ நிவர்த்தி செய்வதற்காக எத்தனையோ பலிகளை செலுத்தி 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 பார்த்தான், பாவம் தீரவில்லை. பலிதான் அதிகமானது, மிருகங்கள் தான் வெட்டப்பட்டது, ரத்தம் நதியாய் ஓடியது.
ஆனால் பாவம் நிவர்த்தியாகவில்லை பிரியமானவர்களே. ஆகவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னார். பிரியமானவர்களே, பலிக்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து மட்டுமே. அப்படி என்று சொன்னால் ஒரு மனிதன் பலியாக வேண்டும். அப்படியானால் அந்த பலி எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும்? பூரண பலியாக இருக்க வேண்டும், சுத்தமான பலியாக இருக்க வேண்டும், ஒரு பாவமும் அறியாத பலியாக இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த உலகத்திலே பிறந்து வளர்ந்த எல்லா மனுஷனும் பாவத்திலிருந்து எடுக்கப்பட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என் தாய் என்னை பாவத்திலே கர்ப்பம் தரித்தாள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே பாவத்திலே கர்ப்பம் தரிக்காத ஒரு நபர் உண்டு என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. பிரியமானவர்களே, இயேசு பாவம் இல்லாமல் பிறந்தவர், பாவம் இல்லாமல் வளர்ந்தவர், பாவம் இல்லாமல் எடுத்துக்கொள்ளப்பட்டவர். இந்த இயேசு இந்த பூமியில வந்து உங்களுக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே பலியானார். உங்கள் பாவத்துக்காக என் பாவத்துக்காக ஒருவர் பலியானார் என்று சொன்னால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டுமே. எல்லா மனுஷனுடைய பாவத்தையும் தன்மேல் ஏற்றுக்கொண்டார். பாருங்கள், கல்வாரி சிலுவையிலே இயேசு சொன்னார், பிதாவே இவர்கள் மன்னியும் என்று சொன்னார். இவர்கள் வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத ஜனங்கள் என்று சொல்லி இயேசு பிதாவிடத்திலே கதறி அழுது சிலுவையிலே நமக்காக நம்முடைய பாவங்களுக்காக மரித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மரித்தவர் மட்டுமல்ல, நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இந்த உலகத்தில் எல்லாரும் மரிக்கிறார்கள், எல்லாருக்கும் மரணம் உண்டு. ஆனால் மரித்தவர்கள் ஒருவரும் எழுந்து வந்ததில்லை. ஆனால் கர்த்தராக இயேசு கிறிஸ்து ஒருவரே மரித்து மூன்றாவது நாளிலே உயிரோடு எழுந்து வந்தார். பிரியமானவர்களே, இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், உங்களை விடுதலையாக்க, உங்களை உயிர்ப்பிக்க ஒரு தெய்வம் உண்டு என்று சொன்னால் அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே. உங்க பாவ மன்னிப்பை உங்களுக்கு கொடுக்க முடியும் என்று சொன்னால் உலகத்திலே பாவங்களை மன்னிக்க எனக்கு அதிகாரம் உண்டு என்று ஆணித்தனமாக சொன்னவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவர் மட்டுமே. ஆகவே இன்றைக்கு நீங்கள் வருவீர்கள் என்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த இயேசுவிடத்தில் நீங்கள் வருவீர்களானால் பிரியமானவர்களை, எப்படிப்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, ஐயோ என் பாவத்தை யார் மன்னிக்க கூடும், நான் கொடூரமான பாவி, என்னை போல ஒரு பாவியான மனுஷன் யாருமே இல்லை என்று சொல்லுவீர்கள் என்று சொன்னால், எங்க சர்ச்சில் எவ்வளவு பேர் பாவியா இருந்து வந்தவர்கள் இன்றைக்கு நன்றாக இருக்கிறார்கள். பயங்கரமான குடிகாரா இருந்தவர்கள் இன்றைக்கு நல்லா இருக்கிறாங்க. பயங்கரமான ரவுடியா இருந்தவங்க இன்றைக்கு நல்லா இருக்கிறாங்க. இயேசு ஒருவரே மாற்றியிருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களை மாற்றத்தான், இந்த அடிமைத்தனத்திலிருந்து மாற்றத்தான், உங்களுக்கு சுதந்திரத்தை கொடுக்கத்தான் இந்த இயேசு இன்றைக்கு உங்களுக்கு வந்து இந்த பகுதியிலே தம்முடைய வார்த்தையை தந்து கொண்டிருக்கிறார். இந்த இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிப்பீர்களானால் வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லப்பட்டது. ஆனால் ஒன்று சொல்லுகிறேன், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை வரமோ நித்திய ஜீவன். இந்த நித்திய ஜீவன் வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு வழிதான், வாயினால் அறிக்கை செய்கிறவன் ரட்சிக்கப்படுவானாம். பிரியமானவர்களே, இயேசுவே என் பாவத்தை மன்னியும், இயேசுவே என் பாவத்தை ஏற்றுக்கொள்ள, என்னை மன்னித்து உம்முடைய மகனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லுவீர்களானால், பாவத்தை மன்னித்து உங்கள் விசுவாசத்தை பார்த்து இன்றைக்கு ஆண்டவர் சொல்வார், உனக்கு நித்திய ஜீவன் நான் தருகிறேன் என்று சொல்லுவார். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த இயேசு கிறிஸ்துவை வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் இங்கே வருவீர்களானால் நாங்கள் உங்களுக்காக ஜெபிப்போம். உங்களுக்காக பக்கத்தில் திருச்சபை இருக்கிறது. இந்த திருச்சபைக்கு போவீர்கள் என்று சொன்னால் சத்தியத்தை குறித்து உங்களுக்கு போதிப்பார்கள்.